நானின தன்னானே தன்ன தன்ன நானின தன்ன நானினம் தன்னானே தன்ன நானினம் தன்ன நானின தன்ன தன்னானே. ஹாய் வாங்க சரவணண்ணா, வணக்கம். சாப்பிட்டீங்களா சரவணண்ணா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரவணண்ணா சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னப்பா ஹாய்னு வந்துச்சு, ரீப்ளை வரல. ஃபஸ்ட்டு லைக் அண்ணானோ அண்ணாவோட. ஆமாம், ஃபஸ்ட் லைக்கு தான். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பேசி. எப்படி இருக்கீங்க சரவணண்ணா? என்னாச்சு இன்னைக்கு? என்னன்னு தெரியல, டவர் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. காலையிலேருந்தே டவர் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, என்னன்னே தெரியல. எப்பா இருக்கீங்களா இல்லையா அண்ணன்? சரவணண்ணா எங்கண்ணா போனேன்? என்னாச்சு, டவர் ப்ராப்ளமா? ஹாய் வாங்க மேகலாம்மா, வாங்கோ வாங்கோ வாங்கோ. கண் என்னதில் செவந்து போயிருக்கு.
சரவணன் தம்பி வாங்க, வணக்கம். நைட்டு சாப்பிட்டாச்சா? உண்மைதானா? ம். என்னப்பா எல்லாம் வர்றீங்க, ரெண்டு கமாண்டு தான் காட்டுது, மூணாவது கமாண்டு காட்ட மாட்டேங்கி. என்ன இருக்கீங்களா இல்லையா? கமாண்டு போடுங்கப்பா. ரெண்டு கமாண்டு காட்டுது, மூணாவது கமாண்டு காட்ட மாட்டேங்கி. என்னாச்சுன்னு தெரியலையே. எப்பா கமாண்டு போடுங்கப்பா. என்னப்பா கமாண்டே வரல, என்னாச்சு? என்னாச்சுன்னு தெரியலையே, கமாண்டே காட்டலையே. இருக்கிறேன். இருக்கிறீங்கன்னா கமாண்டு போட்டால் தானே தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும்? சரவணன் ஆளை காணோம். மெசேஜ் வருதான்னு தெரியணும்ல, அதுக்காக தான் கேட்டேன். என்னப்பாச்சு, ரெண்டு கமாண்ட் வருது, மூணாவது கமாண்ட் வரமாட்டேங்குது.
எப்பா என்னாச்சு? லைவை கட் பண்ணிட்டு போடவா அப்படி?